வாழப்பாடியில் ரயில்வே மேம்பாலம் பணி நடைபெற்று வருகிறது. இதனால் போக்குவரத்து மாற்றப்பட்டு சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கடுமையான போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் வாகனங்கள் அணிவகுத்து நிற்கும் காட்சியால் மக்கள் அவதிக்குள்ளாகின. சேலம் மாவட்டம் வாழப்பாடி பேருந்து நிலையம் அருகே ரயில்வே மேம்பாலம் கட்டும் பணி நடைபெற்று வருவதால் அப்பகுதியில் ஆத்தூரிலிருந்து சேலம் செல்லும் பேருந்துகள், சேலத்திலிருந்து வாழப்பாடி வழியாக கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்லும் பேருந்துகள் ரயில்வே மேம்பால கட்டுமான பணிகள் நடைபெறுவதால் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் தற்போது தம்மம்பட்டி திருச்சி செல்லும் சாலையில் கடுமையான போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் அப்பகுதியில் வாகனங்கள் அணிவகுத்து நிற்பதால் பொதுமக்கள் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இந்நிலையில் அவ்வழியாக அவசர சிகிச்சைக்கு சேலம் அரசு மருத்துவமனைக்கு செல்லும் 108 ஆம்புலன்ஸ் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகியது. இதனால் ஆம்புலன்ஸ் ஊர்ந்து செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. காவல் நிலையம் அருகே கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்ட நிலையில் காவல்துறையினர் கண்டு கொள்ளாதது பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் காவல்துறையினர் உடனடியாக போக்குவரத்தை சரி செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.